நான் க்ரோஷேட்டுக்கு இந்த 3 வெப்சைட் தான் யூஸ் பண்ணுறேன். அந்த 3 வெப்சைட்லேயுமே கேசன் மட்டும்தான் இப்போதைக்கு நான் ஒரு 4 to 5 times நான் யான் வாங்கியிருக்கேன். இதில் நான் இன்னொரு விஷயம் என்ன சொல்லணும்னா, இந்த வெப்சைட்டில் கண்டிப்பாக வாங்குங்கன்னு நான் எதுவும் சொல்லவே இல்லை. எனக்கு இதுக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது. ஏன்னா எல்லாரோட மணியும் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் அவங்களுக்கு. அதனால தான் சொல்கிறேன். இது வந்து ஆன்லைனில் நம்ம வந்து ஒரு நம்பிக்கையில் தான் வாங்குறது. ஆனால் நான் கேசனில் வாங்கினேன், எனக்கு கரெக்டாக வந்துச்சு. டைம் எடுத்துச்சு, 1 மந்த்துக்கிட்ட டைம் எடுத்துச்சு. அப்புறம் என்னதுன்னா, கமெண்ட்டில் எப்படி வாங்கணும் லிங்க் சென்ட் பண்ணுங்கன்னு கேட்டதுனால தான் நான் சொல்கிறேன். எனக்கு லிங்க் சென்ட் பண்ண தெரியாது. அதுக்கப்புறம் அவங்கவுங்க மணி ரொம்ப இம்பார்ட்டன்ட். நீங்கள் ஃபஸ்ட்டே நிறைய அமௌண்ட்டுக்கு வாங்கிடாதீங்க. ஒரு 400 to 500க்கு அந்த மாதிரி வாங்கிக்கோங்க. ஏன்னா 4 த்ரெட் வாங்கும்போதே நம்மளுக்கு கிட்டத்தட்ட 400 வந்துடும். ஃபஸ்ட்டு பிகினர்ஸாக இருந்தால் நீங்கள் அக்ரலிக் யான் இல்லைன்னா அக்ரலிக் யான்லேயே லோ பில் இல்லைன்னா ஆன்டி பில் இந்த மாதிரி போட்டு வாங்குங்க. வேறு இதில் என்ன எப்படி எப்படி பர்ச்சேஸ் பண்ணணும், எப்படி போகணும் அப்படிங்கிறத உங்களுக்கு இந்த வீடியோ ஃபுல்லாக உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறேன். இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, நீங்களே ஒரு வெப்சைட்குள்ளே போகும்போது ஒவ்வொரு டீட்டெயில்ஸாக கொடுக்கும்போது உங்களுக்கே தெரிஞ்சிடும். ஒரு டைம் நீங்கள் வாங்கிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கே வாங்க தோணிடும், எப்படிங்கிறது தெரிஞ்சிடும். கூகுள் க்ரோமில் தான் இந்த 3 வெப்சைட் நேமும் ஒவ்வொன்றும் மாற்றி மாற்றி நான் கொடுத்து காமிக்கிறேன். இப்படி கொடுக்கும்போது ஃபஸ்ட்டில் நான் இதை ஒரு டிக் பண்ணியிருக்கேன் பாருங்க, ரெட் கலர் வச்சு இந்த மாதிரி வரும். அதை கிளிக் பண்ணால் நீங்கள் KAY அப்படி போட்டாலே அந்த இது வந்துடும். பிரதானி போட்டாலே உங்களுக்கு அந்த வெப்சைட் நேம் வந்துடும். அதை ஃபுல்லாக டைப் பண்ண வேண்டாம், அந்த ஃபஸ்ட்டில் இருக்கிறத கிளிக் பண்ணிக்கலாம். இப்போது நான் கேசன் எப்படி அப்ளை பண்ண ஆர்டர் பண்ணி வாங்குறேன்னா, க்ரோமில் போயிட்டு அதுக்கப்புறம் இதில் நான் அந்த ஆப் ஓப்பன் ஆகின பிறகு அதில் கேசனே கொடுப்பேன். அதில் ஃபஸ்ட்டில் வரதை கிளிக் பண்ணிக்கிடுவேன். கிளிக் பண்ணால் எனக்கு இப்போ ஸ்க்ரீனில் காமிக்கிறேன்னா இந்த மாதிரி தான் அதோட ஃபஸ்ட்டு பேஜ் ஓப்பன் ஆகியிருக்கும். அதில் லெஃப்ட்டில் அந்த கார்னரில் 3 லைன் இருக்கும். அதை கிளிக் பண்ணால் சப்போஸ் ஆல்ரெடி நீங்கள் ஓப்பன் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு தெரியும் உங்கள் நேம் இதில் இருக்கும். ஓப்பன் பண்ணலன்னா இந்த வியூ கேட்லாக் ஹோம் அசசரிஸ்னு இருக்குல்ல, அந்த 4 லைன் தான் இருக்கும், உங்கள் நேம் வந்திருக்காது. அதுக்கப்புறம் இதில் ஃபைன், லைட்டு, அக்ரலிக் இந்த மாதிரி நான் ஒவ்வொன்றும் இருக்கா, 1 2 3 போட்டுருக்கு. கீழே அக்ரலிக்லேயும் இருக்குல்ல, இதில் உங்களுக்கு அக்ரலிக் யான் வேணுமா, காட்டன் யான் வேணுமா, அதை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் இப்போ காட்டனை கிளிக் பண்ணதுனால இதில் வருது. இதில் ஒவ்வொரு பிராண்டும் வரும். அதில் ஒவ்வொன்றை கிளிக் பண்ணாலும் உங்களுக்கு இந்த மாதிரி நிறைய கலர் வரும். இதில் லைட்டாக ஒரு மாதிரி இருக்கிறது வந்து அந்த இது இல்லாதது, டார்க்காக இருக்க பேஜில் உள்ள கலர் மட்டும்தான் உங்களுக்கு இருக்கும். சின்னதாக இருக்க கிளிக் பண்ணால் அந்த இது உள்ளே போகும். இப்போ வர்தமானி எடுத்துக்கிட்டிங்கன்னா நான் இப்போ கிளிக் பண்ணேன்னா இதில் இந்த எத்தனை த்ரெட் இருக்கோ இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. இதில் டார்க்காக இருக்க நம்பர் மட்டும்தான் த்ரெட் இருக்கும், லைட்டாக இருக்கிறது த்ரெட் இருக்காது, முடிஞ்சிருக்கும். அடுத்தது காட்டன் பிக்னிக். இதில் உள்ளதில் நான் எப்படி இதுங்கணுங்கிறது உங்களுக்கு சொல்கிறேன். சப்போஸ் அக்கௌண்ட் இல்லைன்னா இந்த மாதிரி நீங்கள் பேஜ் ஓப்பன் ஆன பிறகு உங்களுக்கு என்னென்ன வேணுமோ பர்ச்சேஸ் பண்ணி உங்கள் கார்டில் போடுங்க.
அதாவது அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணாதவங்களுக்கு சொல்கிறேன் என்னென்ன. அப்புறம் நீடில் வேணுமா, அதுலேயும் போய் அந்த அசசரிஸ்னு ஃபஸ்ட்டே காமிச்சேன்ல, அதில் அசசரிஸில் கொடுத்தீங்கன்னா நீடில்ஸ், மார்க்கர் எல்லாமே இருக்கும். இதெல்லாம் பர்ச்சேஸ் பண்ணி இப்படி வச்சிட்டோம். வச்சுட்டு செக் அவுட் இதில் கீழே காமிச்சேன்ல, அதில் செக் அவுட் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த அதுக்கப்புறம் டீட்டெயில்ஸ் கொடுக்குற மாதிரி வரும். உங்களோட கான்டாக்ட் டீட்டெயில்ஸ், டெலிவரி அட்ரஸ் எல்லாம் கொடுத்துட்டு, ஃபோன் நம்பர் எல்லாம் கொடுத்துட்டு கீழே வரும்போது கரெக்டாக கொடுங்க. Save this information for next time இதை கொடுத்துக்கோங்க. கொடுத்துட்டிங்கன்னா பேமெண்ட் வரும். நீங்கள் நம்பர், மெயில் ஐடி எல்லாம் கரெக்டாக கொடுத்து இப்போ இப்படி கொடுக்கும்போது உங்களுக்கு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிக்கலாம். சரியா? ஃபஸ்ட்டே பர்ச்சேஸ் பண்ணிவிட்டு இதில் நீங்கள் save this informations for next time நீங்கள் கொடுத்துட்டீங்க தானே, உங்கள் பேர், ஃபஸ்ட் நேம், லாஸ்ட் நேம் எப்படி ஓப்பன் பண்ணணும் எல்லாம் கொடுத்துருவீங்க. மெயில் ஐடிலாம் கொடுத்துருவீங்கன்னா உங்களுக்கு மெயில் ஐடிக்கும் இது நீங்கள் பே பண்ண பிறகு இதில் பே நவ் காமிக்குதா, செக் அவுட் கொடுத்து அப்போ செக் அவுட் கொடுக்கும்போது இந்த பேஜ் ஓப்பன் ஆகும். இதை ஃபில் பண்ண பிறகு உங்களுக்கு அக்கௌண்ட் உங்களோட அக்கௌண்ட் தனியாக ஓப்பன் ஆகிடும். அதுக்கப்புறம் பே நவ் கொடுப்பீங்க. இது நீங்கள் பே பண்ணப்புறம் உங்கள் மெயில் ஐடிக்கும் உங்கள் வாட்ஸ்அப்புக்கும் அவங்க மெசேஜ் பண்ணுவாங்க, உங்களுக்கு நாங்கள் டெலிவரி பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு. அது எப்போன்னா அவங்களோட நம்ம காசு கொடுத்தாச்சு, இனிமேல் அவங்க பண்ணுற வரையும் நம்ம காற்று தான் இருக்கணும். ஃபஸ்ட்லாம் எனக்கு ஒரு நாள்லேயே எனக்கு ரிப்ளை பண்ணாங்க. காலையில் நான் பண்ணேன்னா நைட்டு. இப்போல்லாம் நானாக கேட்டு 2 நாள் 3 நாள், எனக்கு இந்த தடவைலாம் ஒரு வாரம் மேலே ஆகிட்டு. ஏன்னா காசு கொடுக்க வரையும் தான் நம்ம கையில். அதுக்கப்புறம் அவங்ககிட்ட காசு போன பிறகு நம்ம அவங்க சொல்கிற மாதிரி தான் கேட்குற மாதிரி இருக்குது. அவங்களாம் அனுப்பும்போது நம்ம பார்த்துக்கிட வேண்டியது இருக்குது. ஏன்னா ஃபஸ்ட்டு 3 டைம் எனக்கு கரெக்டாக வந்துச்சு. அதுக்கப்புறம் நம்மளுக்கு வாட்ஸ்அப்பில் லிங்க்கு சென்ட் பண்ணுவாங்க. நம்மளோட ஆர்டர் எங்கே வந்துட்டுருக்குங்கிறத ட்ராக் பண்ணுறதுக்காக ஒரு லிங்க் சென்ட் பண்ணுவாங்க. அந்த லிங்க்கை ஓப்பன் பண்ணால் எந்த இடத்துலேருந்து எடுத்துகிட்டு போயிருக்காங்க, எந்த இடத்துக்கு வந்திருக்கு, இப்போ எப்போ நம்மளுக்கு வரும் அப்படிங்கிறதெல்லாம் உங்களுக்கு சொல்லுவாங்க. நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன், இது கிட்டத்தட்ட 1 மந்த் ஆகும். அதே மாதிரி நான் கேள்விப்பட்டதில் மேஜிக் நீடில்லையும் நமக்கு த்ரெட் கிடைக்கிறதுக்கு 1 மந்த் ஆகுதுன்னு சொன்னாங்க.
Next magic needle website open பண்ணும்போது நமக்கு எப்படி கிடைக்கும்னா, இதில் காமிச்சிருக்க இந்த பேஜ் தான் கிடைக்கும். இதில் சர்ச் ஆப்ஷனில் போய்ட்டு உங்களுக்கு அக்ரலிக் ஆன்டிபில் யான் அந்த மாதிரி கொடுத்தா உங்களுக்கு யானோட டீட்டெயில்ஸ் கிடைக்கும். இதுலேயும் அதே மாதிரி தான் நீங்கள் ஓப்பன் பண்ணி வாங்கிக்கலாம். யானோட டீட்டெயில்ஸ் எல்லாம் எப்படி வரும், ஒவ்வொரு யானோட டீட்டெயில்ஸும் வந்துடும். அதை கார்ட்டில் போட்டுட்டு நீங்கள் அந்த மாதிரி பண்ணலாம். பிரதானில் இந்த மாதிரி ஓப்பன் பண்ணும்போது சைன்அப் இருக்கா, அதை கொடுத்தோன்னா நம்மளுக்கு ஃபஸ்ட்டு பேஜில் நம்மளுக்கு டீட்டெயில்ஸ் எல்லாம் கேட்கும். டீட்டெயில்ஸ் எல்லாம் கொடுத்து பாஸ்வேர்டெல்லாம் கொடுத்து நம்ம சப்மிட் கொடுத்துட்டோன்னா நம்மளுக்கு லாகின் பண்ண வரும். மறுபடியும் நம்ம ஓப்பன் கொடுத்த இமெயில் ஐடி, நம்ம ஒரு கொடுத்த பாஸ்வேர்டை கொடுத்து லாகின் பண்ணி நம்மளோட இதுக்குள்ளே நம்மளோட வெப்சைட்டுக்குள்ளே போய்க்கலாம். அதில் என்னென்னா கொடுக்குற பாஸ்வேர்டு எல்லாம் கரெக்டாக ஞாபகம் வச்சுக்கோங்க. இதில் இந்த மாதிரி எல்லா இதுவும் வரும். பிரதான் எம்ப்ராய்டரியில் இன்னொரு விஷயம் என்னென்னா,
க்ரோஷிக்கு தேவையான யான் மட்டும் இல்லாமல் பேக் சேரக்குள்ளே அந்த மெட்டீரியலும் நமக்கு கிடைக்குது, கீ செயின்குள்ளே அந்த மெட்டீரியலும் கிடைக்குது. அதே மாதிரி நீடில்ஸ் எல்லாமே 3 வெப்சைட்லேயும் கிடைக்கும். அந்த கேசனில் மட்டும் பேக்குக்குள்ளது இந்த கீ செயின் மட்டும் அது கிடைக்காது. இதில் பிரதான் எம்ப்ராய்டரியில் நிறையா இது கிடைக்குது. எல்லாத்தையுமே நம்ம கார்டில் சேவ் பண்ணி போட்டுட்டு நம்மளோட வெப்சைட்லேருந்து வாங்கிக்கலாம். எதுக்காக நம்ம அக்கௌண்ட் மெயில் ஐடி கொடுத்து ஓப்பன் பண்ணுறோன்னா, நம்ம மறுபடியும் மறுபடியும் சப்போஸ் முன்னாடி என்ன வாங்கியிருக்கோம் மறுபடியும் அதே இடத்துல போய் தேடுறதுக்கு வாங்குறதுக்கு நம்மளுக்கு கொடுக்குறதுக்குலாம் ஈஸியாக இருக்கும். இதில் வந்து கங்கா பிராண்டில் உள்ள இந்த கங்கா சாஃப்ட் அண்ட் ஸ்ட்ராங்னு ஒரு பிராண்ட் உண்டு. அதுதான் இதில் ஆன்டிபில் யான். இதில் ஆன்டிபில் யான் கொடுத்தா உங்களுக்கு கிடைக்கும். இன்னொன்று என்னதுன்னா, யான்லேயே அக்ரலிக்கையும் காட்டனையும் பிளெண்ட் பண்ண யானும் இருக்குது. அதெல்லாம் இந்த சர்ச் ஆப்ஷனில் நீங்கள் டைப் பண்ணாலே உங்களுக்கு அதில் உள்ள என்னென்னலாம் இருக்கோ அதெல்லாம் வந்துடும். அக்ரலிக்கில் ஆன்டிபில் யான் அப்படின்னு அக்ரலிக் ஆன்டிபில் யான்னு போட்டால் அதில் எந்தெந்த பிராண்ட்லாம் இருக்கோ அது வரும். காட்டன் யான், க்ரோஷே காட்டன் யான்னு போட்டால் காட்டனில் என்னென்ன பிராண்ட்லாம் இருக்கோ அதெல்லாம் வரும். அதுக்கப்புறம் டாய்ஸ்குள்ளே யான் அந்த மாதிரி பல்கி, சூப்பர் பல்கி இந்த மாதிரிலாம் கொடுக்கும்போது உங்களுக்கு அந்த சாஃப்டாக இருக்கிற அந்த யான்லாம் கிடைக்கும். கேசனில் ஆன்டிபில் யான் எதுன்னா, எனக்கு இதுவரையும் தெரிஞ்சதில் கேசனில் போய் ஆன்டிபில் யான் கொடுக்கும்போது தாஜ் மோஸ் அது மட்டும் தான் வந்துச்சு. அப்புறம் வர்தமானில் லோ பில்னி போட்டிருக்கோம், அதுவும் இருந்துச்சு கேசனில் 2 இது. அதுக்கப்புறம் அந்த மேஜிக் நீடில் ஹாபி ஸ்டார், அந்த ஹாபி ஸ்டோர் அந்த யான் இருந்துச்சு. இதில் இன்னும் இதில் வந்து அக்ரலிக்லேயே பிளெண்டு அந்த மாதிரி இருக்குது. 100% அக்ரலிக் யான் இருக்குது பாருங்கள். இதில் உங்களுக்கு ஒவ்வொன்றும் தெரியும் பாருங்கள். இதில் வர்தமான் பிராண்ட் இருக்குது, கங்கா பிராண்டு இருக்குது, இப்படி இதுலேயே நிறைய இருக்குது. அதுக்கப்புறம் பிரதான் எம்ப்ராய்டரி போட்டு அவங்களோட ஓன் பிராண்டாக அது எனக்கு என்னென்னு தெரில. இதில் நான் இன்னும் பர்ச்சேஸ் பண்ணல. அதுக்கப்புறம் உள் நூலும் இருக்குது. எனக்கு இந்த உள் நூல்லாம் எப்படி யூஸ் பண்ணுவாங்க அதெல்லாம் தெரியாது. இனிமேல் தான் நம்ம பர்ச்சேஸ் பண்ணி பார்க்கணும். ஆனால் அது கொஞ்சம் காசு அதிகமாக இருக்குது, 142 அந்த மாதிரி இருக்குதா. இதுலேயே கங்கா பிராண்டு கொஞ்சம் ரேட் கம்மியாக தான் இருக்குது. 95, 96 கங்கா டிசையர் அதெல்லாம் 96, 95 அந்த மாதிரி இருக்குது. இது எல்லாமே 100 கிராம்ஸ் நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். லோக்கல் ஸ்டோரில் வாங்குகிற த்ரெட்டில் என்னென்னா நம்மளுக்கு கொஞ்சமாக தான் இருக்குது. யான் அந்த த்ரெட்டோட குவாலிட்டி நல்லா இல்லை. அதுக்கப்புறம் அதில் செஞ்சால் நல்லா இல்லை. இதில் இன்னொன்று என்னென்னா, காட்டன் த்ரெட்டில் செஞ்சால் உங்களுக்கு அந்த ஷேப் வந்து பெர்ஃபெக்டாக கிடைக்கிது. ஈவன் அக்ரலிக் யான்லேயுமே இந்த ஷேப் கரெக்டாக கிடைக்குதாங்கிறது எனக்கு தெரியல.
அதனால தான் நான் நிறைய காட்டன் யான் வாங்கி வச்சுருக்கேன். இப்போ மறுபடியும் அக்ரலிக் யான் தான் வாங்குறேன். ஏன்னா அக்ரலிக் யான் வந்து கொஞ்சம் நல்லா தடியாக இருக்குதா, அதனால் மறுபடியும் அதை வாங்கி யூஸ் பண்ணுறேன். ஒவ்வொரு மெட்டீரியல் ஒவ்வொரு பொருள் செய்கிறதுக்கும் ஒவ்வொரு யான் யூஸ் பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. அதெல்லாம் நம்ம பழக பழக தான் நமக்கு இதுக்கு இந்த யான் யூஸ் பண்ணால் நல்லாயிருக்கும், அக்ரலிக் யான் யூஸ் பண்ணால் நல்லாயிருக்கும், இந்த ட்ரெஸ்க்கு காட்டன் யான் யூஸ் பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படின்னு நம்மளுக்கு அதுக்கப்புறம் தான் தெரியுது. நிறைய தேட தேட தான் நமக்கு இதில் கிடைக்கிது. இதில் நிறைய திங்ஸ் செய்யலாம். நீங்கள் ஈஸியாக இருந்து வீட்டில் கற்றுக்கோங்க. நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன். இதில் வந்து கொஞ்சம் காசு ஃபஸ்ட்டு உள்ளே போகும்போது நமக்கு கொஞ்சம் இதாக தான் இருக்கும், பயமாக தான் இருக்கும். கொஞ்சம் துணிஞ்சு இறங்கிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் இதுவுமே ஆன்லைன் கிளாஸ்லேயும் நிறைய ஏமாந்துடாதீங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி எல்லாருமே ஆரி கற்றுக்கிட்டாங்க. ஆரிலேயுமே ஆன்லைன் கிளாஸில் நிறையா ஸ்கேம் நடக்குது. அதை பற்றி அதில் நானுமே காசு கொடுத்து ஏமாந்துருக்கேன். அதே மாதிரி இதுலேயும் போய் ஏமாந்துடாதீங்க. இதில் பேசிக் ஸ்டிச்சு ஒரு 4 தான். இந்த 4 கற்றுக்கிட்டு நம்மளோட தைரியமாக எடுத்து பண்ணுவோம் அப்படிங்கும்போது நம்மளும் கற்றுக்கலாம். என்னோடய வீடியோவை தயவுசெய்து ஃபுல்லாக பாருங்கள். நான் ஃபுல்லாக எல்லா இதுலேயும் ஏதாவது ஒரு விஷயம் இம்பார்ட்டன்ட் விஷயம் சொல்லியிருப்பேன். அப்புறம் இது வந்து நான் இதில் தான் வாங்கணும்னு சொல்லலை, நான் எப்படி வாங்கினேன் அப்படிங்கிறத தெளிவாக சொல்லியிருக்கேன். இதுக்கு எனக்கும் பொறுப்பு இல்லை. கமெண்ட்டில் கேட்டதுனால சொல்கிறேன். எனக்கு லிங்க் சென்ட் பண்ண தெரியாதுங்கிறதுனால தான் நான் இந்த மாதிரி வீடியோ எடுத்து போட்டிருக்கேன். ஏதாவது நான் தப்பாக சொல்லியிருந்தேன் எனக்கு கமெண்ட்டில் சொல்லி எனக்கு கரெக்ஷன் பண்ணிக்கோங்க. நானும் உங்களே மாதிரி தான் நான் கொஞ்சம் கொஞ்சமாக கற்றுக்கிட்டு நான் கற்றுக்கிட்டதை தான் உங்களுக்கு சொல்கிறேன். உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சிச்சுனாலும் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள், நான் கற்றுக்கிறேன். என்னோடய வீடியோவை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். யூஸ்ஃபுல்லாக இருந்தால் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். யாருக்கா இது யூஸ் ஆகும்னா கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள், எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வேறு என்ன ப்ராஜெக்ட் பண்ணுமோ அதில் உங்களுக்கு வேணும்னா அதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் வேறு ஒரு கிளாஸில் நான் பார்க்கலாம். Thank you.